வணக்கம். மோடிக்கும் அமித்ஷாவுக்கும் ஆர்எஸ்எஸ்க்கும் தேர்தல் ஆணையத்திற்கும் ஒரே ஒரு செய்தியை சொல்றேன் நான். Don't underestimate India's common man. சரியா? இந்திய குடிமகன்களை ஒருபோதும் குறைவாக மதிப்பிடாதீர்கள். அது நல்லா ஞாபகத்தில் வச்சுங்க. இப்போ நான் ஒரு செய்தியை சொல்றேன். இந்தியாவினுடைய பாராளுமன்றத்தில் இருக்கக்கூடிய லோக்சபா ராஜ்யசபா உறுப்பினர்களில் 300க்கும் அதிகமான பேர் தேர்தல் ஆணையம் மோடிக்காக ஆர்எஸ்எஸ்ற்காக மிகப்பெரிய திருட்டு வேலையை செய்து கொண்டிருக்கிறது. அதற்கான ஆதாரங்கள் எங்களிடம் இருக்கிறது. இதற்கு நீங்கள் இந்திய மக்களிடம் பதில் சொல்லியே ஆக வேண்டும் என்பதற்காக ஒரு மிகப்பெரிய பேரணியை இன்றைய தினம் முன்னெடுக்கவிருக்கிறார்கள். இந்த நேரத்தில் ஒரு மர்மமான அறை திறக்கப்பட்டிருக்கிறது. rahul gandhi அவர்கள் சொல்லியிருக்கக்கூடிய அந்த மர்மமான அறை அது என்ன உங்களுக்கு தெரியும். கர்நாடகாவில் மகாதேவபுரா என்று சொல்லக்கூடிய இடத்தில் இருக்கக்கூடிய முனிஷெட்டி கார்டனில் இருக்கக்கூடிய 35வது நம்பர் அறை. இந்த அறை எப்படிப்பட்டது அப்படின்னு நான் உங்களுக்கு சொல்றேன். நீங்க சென்னையில, மும்பையில இந்த மாதிரி பெருநகரங்கள்ல மேன்ஷன் இருக்கும். ஒரு அறை, அந்த அறையில ஒரு 2 பேர் கடினப்பட்டு இருக்கலாம். இப்படி நீளமா கட்டி விட்டுருப்பாங்க. அந்த மாதிரியான ஒரு நீண்ட அறைகள் அடங்கிய ஒரு தொகுப்பு வீடு ஒன்று. அதுல 35வது அறை, அதுல 2 பேரு கூட இருக்க முடியாது. அந்த அறையிலிருந்து தான் rahul gandhi சொல்கிறார், தேர்தல் ஆணையம் மோடிக்காகவும் பாஜகவிற்காகவும் 80க்கும் அதிகமான வாக்காளர்கள் அங்கு இருந்ததாகவும் அவர்கள் வாக்களித்ததாகவும் சொல்லியிருக்கிறார்கள். இதை நாங்கள் எப்படி நம்புவது என்று கேட்டிருக்கிறார். அந்த அறையை பற்றி தெரிந்து கொள்வதற்கு இந்தியாவினுடைய மிக முக்கியமான 3 ஊடகங்கள் இன்றைக்கு சென்றிருக்கிறார்கள். ஒன்று கேரளாவில் இருக்கக்கூடிய த ரிப்போர்ட்டர் என்று சொல்லக்கூடிய சேனல், மற்றொன்று the news minute, இன்னொன்று இந்தியா டுடே. இவர்கள் அங்கே செல்கிறார்கள். சென்ற இடத்தில் விசாரணையை ஆரம்பிக்கிறார்கள். அந்த அறையை திறந்து பார்க்கிறார்கள். 2 பேருக்கு தான் இருக்க முடியும். ஆனால் அந்த இடத்துல இருந்து 80 பேர் தங்கியிருப்பதாகவும் அவர்கள் 80 பேர் வாக்களித்ததாகவும் தேர்தல் ஆணையம் கொடுத்த பட்டியலில் இருக்கிறது. சரியா? சரி, இப்போ அங்கே இந்த ஃபுட் டெலிவரி பண்ணக்கூடிய பையன்கிட்ட இந்த ஊடகங்கள் எல்லாம் போய் கேட்குறாங்க, என்னங்க நடந்தது அப்படின்னு. அப்போ அவன் சொல்கிறான், சார் நான் ஒரு 6 மாத காலமாக இங்கே இருக்கிறேன். நான் இங்கே 80 பேர்லாம் இருந்ததாக எல்லாம் எனக்கு எப்போவுமே தெரியாது. இதுக்கு முன்னாடி அப்படிப்பட்டவங்க இருந்திருக்கிறாங்களா அப்படிங்கிறது தெரியாது அப்படின்னு சொல்கிறான். கூடுதலாக அந்த இடத்தினுடைய உரிமையாளராக இருக்கக்கூடிய ஒரு நபர், உரிமையாளராக இருக்கக்கூடிய நபர் தான் மிகப்பெரிய ட்விஸ்ட் அப்படிங்கிறது. அவர் யார் அப்படின்னா ஜெய்ராம் ரெட்டி. இந்த ஜெய்ராம் ரெட்டி யாரு? பிஜேபிக்காரர். ஜெயராம் ரெட்டியை நோக்கி இந்த ஊடகவியலாளர் போறாங்க. போகும்போது அவர் முதல்ல சொல்றாரு, நான் பிஜேபி காரன்லாம் கிடையாது. இப்போ கர்நாடகாவில் பிஜேபி காரன் சொல்றதுக்கே பயப்படுறாங்க அந்த ஏரியாவில் உள்ள இருக்கிறெல்லாம். ஏன்னா இந்த அளவுக்கு ஒரு மிகப்பெரிய மோசடி நடந்திருக்கு அப்படிங்கிறதுனால எவனுமே வாய் பேசுறதுக்கு இன்னைக்கு பயந்துகிட்டு இருக்கிறாங்க. அவன் முதல்ல சொல்லியிருக்கிறான், இல்லை இல்லை எனக்கு தெரியாது, அப்படியெல்லாம் தெரியாது, இந்த மாதிரியான ஆட்களெல்லாம் இருந்தாங்களா அப்படிங்கிறதெல்லாம் தெரியாது அப்படின்னு பல்ட்டி அடிக்கக்கூடிய காட்சியை நாம் பார்த்து கொண்டிருக்கிறோம். அப்போ rahul gandhi சொன்னது முழுக்க முழுக்க உண்மை என்பது அம்பலமாகி இருக்கிறது. சரி, இது அப்படியே நீங்க விட்டுருங்க. அடுத்ததாக மிக முக்கியமான செய்தி என்ன?
rahul gandhi கேட்டிருக்கக்கூடிய கேள்விக்கு தேர்தல் ஆணையம் ஒரு நோட்டீஸ் அனுப்பியிருக்கு. அதை படித்து பார்த்தீங்கன்னா உண்மையிலேயே நான் சொல்கிறேங்க, சிரிக்காதவனும் சிரித்து செத்து போயிடுவான். ஆமாம், தேர்தல் ஆணையம் கேட்கிறது, வாக்காளர் பட்டியல் நாங்கள் கொடுத்த பட்டியலா? நான் என்ன கேட்கிறேன், இந்தியாவில் வாக்காளர் பட்டியலை தயாரிக்கக்கூடிய அதிகாரம் இருக்கக்கூடிய ஒரே அமைப்பு யாருடையது? தேர்தல் ஆணையத்தினுடையது. ஏன் rahul gandhi அவருடைய ஆஃபீஸில் இருந்து அச்சடிச்சு எடுத்துட்டு வந்ததா? இல்லை இல்லை, நீங்கள் கொடுத்தது. நீங்கள் கொடுக்கும்போது என்ன நினைச்சீங்க? இவன் எப்பட்றா இந்த 400 கிலோ உள்ள பேப்பரெல்லாம் இருந்து பார்த்து நம்மளை மாட்டி விட போகிறான் அப்படின்லாம் நினைக்கல நீங்கள். அதனால தான் முதல்ல சொன்ன வார்த்தையை நான் திரும்ப தேர்தல் ஆணையத்துக்கு சொல்கிறேன். அதாவது இந்திய குடிமகன்களை நீங்கள் குறைவாக மதிப்பிடாதீர்கள். rahul gandhi யை RSS காரங்கிட்ட எல்லாத்தையும் சொல்கிறேன் நான், அவரை நீங்கள் குறைவாக மதிப்பிடாதீங்க. அவரு தான் உங்களுக்கு செக் வைக்க போகிறார், அவரு தான் உங்களுக்கு ஆப்பு வைக்க போகிறார். இது ஜஸ்ட் இது துவக்கம் தான், நல்லா ஞாபகத்தில் வச்சுங்க. இப்போ அடுத்ததாக என்ன சொல்கிறாங்க தேர்தல் ஆணையம், என்ன சொல்லுது? இந்த ஷகுன் ராணி அப்படிங்கிறவங்க 70 வயது மதிக்கத்தக்க பெண்மணி, 2 இடங்களில் வாக்களித்திருக்கிறார்கள், 2 முறை வாக்களித்திருக்கிறார்கள். இப்போ ஷகுன் ராணியை பற்றி தேர்தல் ஆணையம் சொல்லுது. என்ன சொல்கிறாங்க? ஷகுன் ராணிகிட்ட நாங்கள் போய் கேட்டோம். ஷகுன் ராணி சொல்கிறாங்க, நான் அப்படி பண்ணவே இல்லையே அப்படின்னு. உலகத்தில் எவனாவது கள்ள ஓட்டு போட்டுக்கிட்டு நான் தான் போட்டேன் அப்படின்னு எவனாவது சொல்லி இருக்கிறதாக வரலாறு உண்டா? ஆனால் ஒரு வீடியோ இருக்கு, ஒரு பிஜேபிக்காரன் சொல்கிறான், இன்னைக்கு கூட அது மிகப்பெரிய அளவு வைரல் ஆகிட்டு இருக்கு. நான் மோடிக்காக 6 வாட்டி நான் ஓட்டு போட்டேன் அப்படின்னு சொல்கிற வீடியோ பிஜேபிக்காரன் சொல்லுவான். ஆனால் நான் என்ன கேட்குறேன், எந்த ஒரு போட்டவன் எவனாவது போய் நான் வந்து கள்ள ஓட்டு போட்டேன் அப்படின்னு சொல்லுவானா? பிஜேபிக்காரன் எடுத்தது கூட அது மறைவாக இருந்து எடுத்தது, அது நீங்கள் நல்லா ஞாபகத்தில் வச்சுக்கணும். அப்போ நான் என்ன கேட்குறேன், ஷகுன் ராணி என்று சொல்லக்கூடிய நபர், அவங்களுக்கு உண்மையிலேயே வாக்குரிமை இருக்கட்டும், அவங்க ஒரு இடத்துல போட்டிருக்காங்க, இன்னொரு இடத்துல போட்டிருக்காங்கன்னா அதுக்கு பொறுப்பாக பதில் சொல்ல வேண்டிய பொறுப்பு யாருக்கு இருக்கு? தேர்தல் ஆணையத்துக்கு இருக்கு. ஆனால் தேர்தல் ஆணையம் rahul gandhi க்கு நோட்டீஸ் அனுப்பியிருக்கிறாங்களாம். இந்த மாதிரி கேள்விகளை கேட்டால் அனுப்புறது சரி, அதையெல்லாம் விடுங்க. இப்போ நான் அடுத்தது என்ன கேட்குறேன், 40,000த்திற்கும் அதிகமான வாக்காளர் பட்டியலில் இடம்பெற்றிருக்கக்கூடிய பெயர்களுடைய நபர்களுடைய தகப்பனார்களுடைய பெயர்கள் என்ன? ஒருத்தனுடைய பெயர் 0, ஒரு நபருடைய தகப்பனாருடைய பெயர் 0, இன்னொரு தகப்பனாருடைய பெயர் 0000, இன்னொருத்தனுக்கு 0000000. அடுத்ததாக இன்னும் பெரிய காமெடி என்ன தெரியுமா? முகவரிகள். அதே மாதிரி தகப்பனார்களுடைய பெயர்களில் இன்னும் வேடிக்கை நடந்திருக்கு. ABCD, EFGH, IJKLMN, கசடத பற, ஞஞன நமன, எரலவழ, தமிழில் இருக்கு இல்லையா? இந்த மாதிரி எல்லாம் RSS காரனுடைய தகப்பனுடைய பெயர்களாக இந்த வாக்காளர் பட்டியலில் பொருத்தப்பட்டிருக்கிறது, சேர்க்கப்பட்டிருக்கிறது. இதெல்லாம் பார்த்தா இந்திய மக்கள் சிரிப்பார்களா, சிரிக்க மாட்டார்களா? நான் என்ன கேட்கிறேன், rahul gandhi கேட்ட கேள்விக்கு இந்த நொடி வரையிலும் ஏன் பதில் சொல்ல பயப்பட்டு கொண்டிருக்கிறது தேர்தல் ஆணையம்? எல்லார்கிட்டையும் வெளிப்படையாக அவர் வெளியே காட்டிட்டார் இல்லையா, இதெல்லாம் ஆதாரங்கள் இருக்கு, இதுக்கு நீங்க பதில் சொல்லுங்க அப்படின்னு.
இருக்கா இல்லையா? பெங்களூர்ல தேர்தல் ஆணையத்திற்கு அதெல்லாம் அந்த ஆதாரங்கள்லாம் போயிருச்சு இல்லையா? சொல்லுங்க, நீங்க ஏன் பயப்படுறீங்க? எதற்காக பயப்படுறீங்க? கடந்த 14 வருடங்களாக இந்தியாவில் நடைபெற்ற தேர்தல்களில் மோடியினுடைய RSS பாஜக வெற்றி என்பது மக்கள் ஆதரவோடு நடந்தது அல்ல என்பதை rahul gandhi வெட்ட வெளிச்சத்திற்கு கொண்டு வந்திருக்கிறார். இது மட்டுமல்ல, இதை தொடர்ந்து இனி பல்வேறு இடங்கள்ல இதை நோண்ட ஆரம்பிச்சிருக்காங்க. இன்னைக்கு ஒவ்வொன்றாக வந்து கொண்டிருக்கிறது. இன்னும் வரக்கூடிய நாட்களில் முழுக்க முழுக்க நடைபெற்ற தேர்தல்களில் இவர்கள் எப்படி வெற்றி பெற்றார்கள் என்பதற்கான ஆதாரங்கள் கட்டுக்கட்டாக சிக்கவிருக்கிறது. வேணும்னா பாருங்க, பாஜக தலைவர்கள் எல்லாம் தலைமறைவாவதற்கான வாய்ப்பு இருக்கிறது. நல்லா எழுதி வச்சுங்க. இன்னொன்னு நீங்க பார்க்கணும், கடுமையான மிரட்டல்கள் இருக்கு. கடுமையான மிரட்டல்கள் இந்த பெங்களூரு பகுதி, பெங்களூரு சென்ட்ரல் பகுதியில் இருக்கக்கூடிய இந்த குற்றச்சாட்டுக்கு உள்ளான பகுதிகளில் இருக்கக்கூடிய பல congress கட்சியை சார்ந்த நபர்கள் பேசுறதுக்கே பயப்படுறாங்க. அவங்கள மிரட்டுறாங்க. யாராவது இதை பத்தி பேசிங்கன்னா நடக்கிறதே வேற அப்படின்னு மிகப்பெரிய மேல்மட்டத்தில் இருக்கக்கூடிய தலைவர்கள் எல்லாம் பேசுறாங்க. இப்ப rahul gandhi பேசுறாரு, தேஜஸ்வி யாதவ் பேசுறார், சிவசேனா கட்சியை சார்ந்த தலைவர்கள் பேசுகிறார்கள், சமாஜ்வாடி கட்சியை சார்ந்த தலைவர்கள் பேசுகிறார்கள். ஆனால் லோக்கல் தலைவர்களாக இருப்பவர்கள் எல்லாமே இது குறித்து பேசுவதற்கு பயப்படுகிறார்கள். கூடுதலாக நான் ஒரு செய்தியை சொல்றேன். நான் rahul gandhi கேட்ட மிக முக்கியமான மகாராஷ்டிரா தொடர்பான, மகாராஷ்டிராவில் என்ன கேட்கிறாரு? மகாராஷ்டிராவில் திடீர்னு 5 மணியிலிருந்து 6 மணிக்குள்ள பல லட்சம் வாக்காளர்கள் அதிகமாக வாக்களித்திருக்கிறார்கள். ஏறத்தாழ 6% அதிகமான வாக்காளர்கள் வாக்களித்திருக்கிறார்கள். இது எப்படி அப்படின்னு கேட்கிறார். கூடுதலாக அந்த பூத்துகள் எல்லாம் ஏஜென்டாக ஒர்க் பண்ண காங்கிரஸ்காரங்க எல்லாம் என்ன சொல்றாங்க தெரியுமா? அவ்வளவு பெரிய கூட்டம் வரவே இல்லை அப்படின்னு. அப்போ உடனே rahul gandhi என்ன கேட்கிறாரு? சிசிடிவி ஃபுட்டேஜை கொடு அப்படின்னு தேர்தல் ஆணையத்துக்கு கேட்டார். தேர்தல் ஆணையம் என்ன சொல்லுது? சிசிடிவி ஃபுட்டேஜை நான் டிலீட் பண்ணிட்டேன்னு சொல்றாங்க. எவ்வளவு திட்டமிட்ட வேலைகள் நடக்குது பாருங்க. அதே மாதிரி 18 வயதிற்கு மேற்பட்ட வாக்களிக்கும் உரிமை உள்ள மக்கள் மகாராஷ்டிராவில் எவ்வளவு பேர் இருக்காங்க? 9 கோடியே 46 லட்சம். ஆனால் வாக்களித்தவர்கள் 9 கோடியே 70 லட்சம். இவ்வளவு 30-35 லட்சம் அதிகமான வாக்காளர்கள் எப்படி வந்தார்கள் என்று rahul gandhi கேட்கிறார் தேர்தல் ஆணையத்தை பார்த்து. இதுக்கெல்லாம் பதில் இல்லை. இதுக்கெல்லாம் பதில் இல்லாம பதறிக்கொண்டிருக்கிறார்கள், கோபத்தின் உச்சியில் இருக்கிறார்கள். நான் மீண்டும் சொல்கிறேன், தேர்தல் ஆணையத்தை பார்த்து ராகுல் காந்தியை, இந்திய மக்களை நீங்கள் குறைவாக மதிப்பிடாதீர்கள். அப்படி மதிப்பிட்டீர்கள் என்றால் நீங்கள் கொடுக்க போகும் விலை மிகப்பெரியதாக இருக்கும். மற்றொரு நிகழ்வில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.
My name is red சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அதுக்கப்புறமா பக்கத்துல இருக்கிற ஜாயின் பட்டனை கிளிக் பண்ணீங்கன்னா ஒரு நியூ பேஜ் ஒன்று ஓப்பன் ஆகும். அதுலயும் ஜாயின் பட்டனே கிளிக் பண்ணிக்கோங்க. அதுல பாத்தீங்கன்னா credit or debit card options இருக்கு. இதுல உங்களுக்கு விசா, மாஸ்டர் கார்டு, ருபே அப்படின்னு 3 ஆப்ஷன்ஸ் கொடுத்துருக்காங்க. அதுல நீங்க எந்த கார்டு சூஸ் பண்றீங்களோ அந்த கார்டோட நம்பர் என்டர் பண்ணிக்கோங்க. அப்புறமா கார்டோட வேலிடிட்டி மந்த் அண்ட் இயரை டைப் பண்ணிக்கோங்க. அடுத்தபடியா உங்க கார்டோட பின்னால சிவிசி கோடுன்னு சொல்லிட்டு 3 நம்பர்ஸ் கொடுத்துருப்பாங்க. அந்த நம்பரை இதுல என்டர் பண்ணிக்கோங்க. அப்புறமா அட்ரஸ் அண்ட் இன்ஃபர்மேஷன் என்டர் பண்ணிட்டு பைங்கிற பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. ஒருவேளை உங்க கார்டு நம்பர் இன்வேலிடுன்னு காமிச்சிச்சுன்னா உங்க கார்டுல இன்டர்நேஷனல் யூசேஜை எனேபிள் பண்ணுங்க.